வணக்கம். கிராமத்தில் ஒருவர் இரவு நேரத்தில் தன் வீட்டு முன்னால் கயிற்றுக்கட்டலில் படுத்திருக்கும் பொழுது அன்று முழு நிலவு. அவர் அந்த நிலவை பார்த்து சிரித்து கொண்டே இருந்தாராம். தன் மனைவி வெகு நேரமாக அவர் செய்யும் செயலை பார்த்து கொண்டு, எதனால் நம் கணவர் இந்த நிலவை பார்த்து சிரிக்கிறார் என்று அருகில் வந்து கேட்டாராம். என்ன, எதனால் இப்படி இந்த நிலவை பார்த்து பார்த்து சிரிக்கிறீங்கன்னு கேட்டாராம். அவர் அன்று குடிபோதையில் இருந்தார். இவள் இப்படி கேட்கும்போது அவர் சொல்கிறார், ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆகியிருக்கு. நான் மொத மனைவியை ஒரு பிரச்சனையில் அவளை கழுத்து நெரிச்சு கொல்லும்போது அவள் அந்த நிலவை பார்த்து சொல்கிறா, நீயே சாட்சின்னு சொல்லிட்டா உயிர் போகும்போது. இத்தனை வருஷமாயும் இந்த நிலவு என்ன வந்து சாட்சி சொல்லுது, என்ன சாட்சி சொன்னது, இனிமே என்ன சொல்ல போகுது நிலவு வந்து பூமியிலன்னு சொல்லி இந்த நிலவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சிரிப்பு வருதுன்னு சொன்னாராம். சரின்னு அத்தோடு அந்த கதை முடிஞ்சிச்சு. இவங்க போ இவங்க போய் படுத்து தூங்கிட்டாங்க. நாளும் உருண்டோடுச்சு. இவங்களுக்குள்ளே அடிக்கடி சின்ன சின்ன சண்டை வரும். அதை பற்றி இவ ஒன்றும் பெருசாக நினைக்கல. ஒரு நாள் இவர் இதே மாதிரி ஃபுல்லாக தண்ணி அடிச்சிட்டு வந்து பெரிய சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேத்துக்கும் பெரிய சண்டை வந்து இவரை இதே மாதிரி இவரை அடிக்க போய் கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகும்போது அவ ஊ ஐயையோ ஐயையோன்னு கத்தி ஊரை கூட்டிட்டாலாம். ஐயையோ மொத மனைவி கொன்ன மாதிரி என்னைய கொல்றாரு, கழுத்தை நெரிக்கிறாங்க, ஓடிவாங்க ஓடிவாங்கன்னு கத்தும்போது அக்கம் பக்கத்தில் இருந்தெல்லாம் வந்து எல்லாருமே ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க இவனை. அப்போ ஸ்டேஷனில் கே கேட்கும்போது, ஆமாங்க மொத மனைவி நான் தான் கழுத்தை நெரிச்சு கொன்னேன்னு சொன்னானா. இப்போ எப்படி நிலவு வந்து சாட்சி சொல்லுது, அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நாம் என்னென்ன என்ன செயல் செஞ்சாலும் எது யாருமே கவனிக்கிறதில்ல, யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. நமக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஒருத்தர் நமக்கு நல்லது செஞ்சாலும் இருப்பாங்க, கெட்டது செஞ்சாலும் இருப்பாங்க. இதுதான் உலக நடைமுறையில். நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் பதிவு இருக்குது. அது அங்கங்கே போய் பதிவாயிடும் பதிவாயிடும்.